என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. இன்று இரவு 12 மணிக்குள் நிச்சயமாக இந்த தாயானவள் என்னுடைய வாக்கு உன் கண்களில் பட்டுவிடும். அப்படி பட்டுவிட்டது என்றால் நிச்சயமாக உனக்கான பெருமகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நம்மை தேடி ஒவ்வொன்றாக வந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத சில சமயங்களில் கூட எதிர்பார்த்த பல நல்ல மாற்றங்களும் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்கின்ற இந்த தருணத்தில் நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான பல நல்ல மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் மேலும் மேலும் உனக்கான பல தேவைகள் இந்த தாயிடமிருந்து நிறைவேறி கொண்டிருக்கின்றது. அம்மா ஒருபொழுதும் உன்னை முழுமையாக கைவிட்டதும் கிடையாது, முழுமையாக கை கொடுத்ததும் கிடையாது. ஏன் தெரியுமா என் பிள்ளை, நீயே சில நேரங்களில் சில முடிவுகளை சரியான நேரங்களில் தவறாக எடுத்து விடுகின்றாய். உனக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது கூட அதனை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் இருந்து விடுகின்றாய். எந்த ஒரு குழந்தை இந்த தாயானவள் என்னை தன் தாயாக மதித்து என்னுடைய அன்பை முழுமையாக பெற்றுக்கொண்டு எப்பொழுது என்ன நடந்தாலும் அதிலிருந்து தனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள தன்னுடைய வாய்ப்புகளை எந்த நேரத்திலும் தவறவிடாமல் நின்று கொண்டிருக்கின்றதோ அந்த குழந்தை எப்பொழுதும் இந்த வராகியின் அன்பை முழுமையாக பெற்றுக்கொள்ளும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே தோல்விகள் கிடையாது என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால், நான் இருக்கும் வரை இந்த தாயானவள் உனக்கானவற்றை எல்லாம் செய்து கொடுப்பாள் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால், நிச்சயமாக இன்று உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது கூட நமக்கு தேவையில்லை. நமக்கான நிம்மதி நமக்கு கிடைத்து விட்டால் போதும் என்று எண்ணுகின்ற குழந்தை, உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் துயரங்களும் உன்னை மேலும் மேலும் போட்டு புரட்டி எடுத்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் நமக்கான நிம்மதி கிடைக்கிறது என்று தேடி அலைகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் காண்பித்து கொடுத்தது. உனக்கான மன ஆறுதல் என்ன தெரியுமா? தெய்வம் உன்னை தேடி வருவது மட்டும்தான். நாம் தெய்வம் நம் கண்ணில் படும் பொழுது அந்த தருணத்தில் அதை கண்டுவிட்டோமானால் போதும், ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கை நமக்கு நம் சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்கிறோம் அல்லவா? இதுபோல ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மகிழ்ச்சியை தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இருக்க பழகி கொண்டால் போதும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை கூட இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் என்றும் இந்த வராகி உன்னோடு உடனிருப்பாள் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். நம்பிக்கையோடு என் குழந்தை நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு உனக்காக நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்துவிட்டால் போதும். இனி வருவது என்னவென்று நீ சிந்திப்பதற்கெல்லாம் உனக்கு நேரமில்லை. இனி நடப்பது என்னவென்று தெரிந்து கொள்வதற்கெல்லாம் உனக்கு நேரம் போதவில்லை. ஆனால் நம்மை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நன்மையை நடத்தி கொடுக்க முடியும் என்கின்ற ஒரு எண்ணம் மட்டும் இருக்கிறது என்றால் அது போதும். இதுவே உன்னை வாழ வைத்துவிடும். இதுவே இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் நல்ல நிலைக்கு அழைத்துச் சென்று விடும். என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்கள் என்னவென்று என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகிறது. நீ நினைப்பது என்னவென்பதனை உன் அம்மாவால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடிகிறது. உன்னுடைய எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களும் சரியாக இருப்பதனால்தான் இந்த தாயானவள் உனக்கு உறுதுணையாக உன்னை தேடி வருகிறாள் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால்தான் அம்மா உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் பெற்று கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். எண்ணற்ற விஷயங்களுக்கு மத்தியில் நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் உனக்கு நிறைவாக கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தருணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கவில்லையே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தாயல்லவா? ஆனால் இப்பொழுது எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக பெறுகிறாய் எனும் பொழுது நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது நிச்சயமாக தெரிய வந்துவிடும். இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற எல்லா வெற்றிகளுக்கும் நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாமும் உன் வசமாக போகின்ற தருணம், எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக கிடைக்க வேண்டிய தருணம் வருகின்ற நேரத்தில் என் பிள்ளை எதையுமே நீ விட்டு விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பதை சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாற்றி உன்னை என்றும் சந்தோஷத்தில் திளைக்க விடாமல் அம்மா எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த அளவிற்கு கஷ்டங்களை கொடுத்தது என்பதனை நான் நன்கு புரிந்து கொண்டேன். இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த விஷயங்கள் எந்த இடத்திலிருந்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு என்ன நடந்தாலுமே என் பிள்ளை நமக்கு அதில் இருக்கின்ற மகிழ்ச்சியை மட்டும்தானே நாம் தேடிக்கொள்ள வேண்டும். தேவையில்லாது எதை பற்றியும் சிந்தித்து என் குழந்தை தன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு உண்மைகளையும் தொலைத்து விடாதே. தன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு நன்மைகளையும் இந்த வாழ்க்கையிலிருந்து என் பிள்ளை நீ இழந்து விடாதே.
உனக்காக நான் இருக்கிறேன். உனக்காக என்றும் நம்பிக்கைக்குரிய தாயாக உன் அம்மா நான் இருக்கும் பொழுது உனக்கு வேறு எதை பற்றியும் கவலை வேண்டாம் அல்லவா? வேறு எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு நிச்சயமாக வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் உனக்கு வரும் பொழுதெல்லாம் என் பிள்ளை தேவையில்லாத எண்ணங்களை உனக்குள் கொண்டு வாழ்க்கை கொடுக்கின்ற நல்ல மாற்றங்களை எல்லாம் நீ விட்டு விடுகின்றாய். இனியாவது இனியெல்லாம் ஏற்றுக்கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நீ நிறைவான மனநிலையோடு இருக்க பழகு. உன்னை விட்டு சென்ற எல்லா விஷயங்களையும் நினைத்து வருத்தப்படாதே. எப்பொழுதுமே வாழ்க்கை உனக்கான ஒரு சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கும். சரியான நேரம் வரும் பொழுது அதை உன் கண் முன்னால் கொண்டு வந்து காண்பித்து கொடுக்கும். அதுபோலத்தான் இப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை வந்து சேரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த நேரமும் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்த மாற்றங்களை நினைத்த மாத்திரத்தில் அடைந்து விடுகிறோம் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். உன்னோடு இருந்து நான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கின்ற ஒவ்வொரு தருணங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது உன் நினைவில் வந்துவிட வேண்டும். எல்லா மாற்றங்களையும் உணர்ந்து எல்லா திருப்பங்களையும் கண்டு என் பிள்ளை வெற்றியை மட்டுமே உறுதி செய்ய முன்னேறி வா. வராகி அங்கே உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொடுக்க தயாராகி விட்டேன். நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் எல்லா நன்மைகளையும் உனக்கு தெளிவாக கொடுக்க நான் என்றும் உன் முன்னால் வந்து விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியின் அன்பு என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இந்த வராகியின் அன்பு என்றும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா நன்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிடும். உன்னோடு நான் பயணிக்கின்ற நேரங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மையான நேரங்கள். வராகியின் அன்பு கிடைத்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் வேறென்ன என் பிள்ளை எதிர்பார்க்கின்றாய்? நான் இருந்து நடத்துகிறேன் என்பது உனக்கு நன்றாக புரிந்துவிட்ட பிறகு இனி எதையும் தேடி என் பிள்ளை தன் வாழ்க்கையை தொலைக்காதே. என்றிருந்தாலும் நிச்சயமாக நீ எதிர்பார்ப்பதை நான் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கொடுத்து விடுவேன். நீ பெறுகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் இந்த அம்மா கொடுத்த அற்புதத்தை நினைத்து எனக்கு நீ நன்றி சொல்வாய். என் குழந்தையே, அம்மா எதை சொல்கிறாள் என்ற குழப்பம் உனக்குள் வருகின்றதா? நான் உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் என்றாவது ஒரு நாள் உன்னை நீ நினைத்ததை விட, நீ எதிர்பார்த்ததை விட உனக்கான ஒட்டுமொத்த மன நிறைவையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இனி இந்த மாற்றங்கள் எல்லாம் உனக்குள் நடந்தேற வேண்டும். இந்த திருப்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அரங்கேற வேண்டும். எந்த நேரத்திலும் நீ எதையும் பெற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பதனை பற்றி நீ வருத்தப்படாமல் எல்லாமும் உனக்கே உனக்கானதாக மாறக்கூடிய சூழ்நிலையில் இதையெல்லாம் நீ உணர்ந்து விட்டால் போதும் என்பதனை மட்டும் புரிந்து கொள்ள தயாராக இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.